கடகராசி என்பர்களே, சனி பெயர்ச்சி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். மே இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் கும்ப ராசியை விட்டு மீன ராசிக்கு செல்கிறார். இதுவரை படாத பாடுபட்டு விட்டீர்கள். சனி பெயர்ச்சியில் ஏழாம் இடம் கண்ட சனி, அடுத்து எட்டாம் இடம் அஷ்டமத்து சனி. ஒரு மனிதனுக்கு மறுபிறவி, அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்து சனி என்போம். ஆகவே பலவிதமான உடல் உபாதைகள், கஷ்டங்கள், மன கஷ்டம் அனைத்தையும் தாங்கள் அனுபவித்து விட்டீர்கள். தற்போது சனி பகவான் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு அவர் கும்பராசியை விட்டு மீனராசிக்கு செல்கிறார். தனது மூன்றாம் பார்வையால் லாபஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையால் சகாயஸ்தானத்தையும், பத்தாம் பார்வையால் ருண ரோக சத்ருஸ்தானத்தையும் பார்க்கிறார். உங்களை சனி பகவான் ஒன்பதாம் இடம் செல்வதால் தர்ம வழியில் நடத்துவார். சிலருக்கு மாமனார் வழியில் கருத்து வேறுபாடுகள் உண்டாகலாம். உடன் பிறந்தவர்களை அனுசரித்து செல்ல வேண்டும். கலை ஆர்வம், அரசு பணி, அரசியல் ஆர்வம் வெற்றி தரும். சிரமமான கடுமையான காரியங்கள் கூட எளிமையாக நடந்து முடியும். இஷ்ட தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு சிறப்பாக அமையும். நீண்டகால பிரார்த்தனைகள், வேண்டுதல்களை நிறைவேற்ற ஏற்ற நேரம். கூப்பிட்ட குரலுக்கு உங்கள் குலதெய்வம் ஓடி வந்து நிற்கும். சிலருக்கு பொது காரியங்களில் சேவை செய்வதில் ஆர்வம் அதிகரிக்கும். மக்கள் தொண்டே மகேசன் தொண்டு என்பதை தாங்கள் நம்புவீர்கள். நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். பிள்ளைகளின் உயர்கல்வி தொடர்பான சிந்தனைகள் மேலோங்கும். வெளிநாட்டு தொடர்புகள் ஆதாயம் உண்டு. பொறுப்பில்லாமல் நாடோடியாக ஊர் சுற்றுபவர்கள், குடும்பத்தை விட்டு பிரிந்தவர்கள் தற்சமயம் அவர்கள் இல்லம் திரும்புவர். அடுத்து, இதுவரை குழந்தை பாக்கியம் இல்லை என்று தடங்கலானவர்களுக்கு குழந்தை பாக்கியம் தாராளமாக கிடைக்கும். தன வரவுகள் நன்றாக இருக்கும். தொழில் வியாபாரம் நன்றாக செழிப்படையும். ஆகவே சனியினுடைய பாதிப்பிலிருந்து மீண்டு வந்திருக்கிறீர்கள். தாங்கள் செய்ய வேண்டியது, உடல் ஊனமுற்றோருக்கு உதவி செய்யுங்கள். நோயாளிகளுக்கு மருந்து மாத்திரைகள் வாங்கி கொடுக்கலாம். பெட்ஷீட், குடை போன்ற பொருட்களை வாங்கி தரலாம். கண் பார்வை இல்லாதவர்களுக்கு, கேன்சர் பேஷண்ட்ஸ்களுக்கு உதவி செய்யுங்கள்.
தங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும். மறு பிறவி எடுத்துள்ளீர்கள். கோயிலுக்கு சென்றால் சனி பகவானை வழிபடுங்கள், கால பைரவரை வழிபடுங்கள், ஆஞ்சநேயர் வழிபாடு சிறப்பு தரும். மற்றபடி வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.
வணக்கம், நான் டாக்டர் தீபா லாலன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்கும் தெரியும், இருபத்தி ஒன்பது மார்ச் தோராயமா இரவு பத்து மணிக்கு மேல சனி பகவான் பெயர்ச்சியாக போறாரு. திருக்கணித பிரகாரம் கும்பத்துல இருந்து மீனத்துக்கு, சரிங்களா? வாக்கிய பிரகாரம் இப்ப பெயர்ச்சியாக போறது இல்லை. சரி, அப்படி பெயர்ச்சியாக்கக்கூடிய சனி பகவான் நிறைய ராசிகளுக்கு அபரிவிதமான நற்பலன்கள் செய்ய போறார் இல்லைங்களா? அப்ப எந்தெந்த ராசிக்கு என்னென்ன மாதிரி நற்பலன்கள் செய்ய போறாரு அப்படின்றத தெளிவா பாத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து பாருங்க, இப்ப நாங்க சொல்றது உலகத்துல இருக்க அத்துணை ராசி அந்தந்த ராசி அன்பர்களுக்கான பொதுவான பலன்கள். இப்ப இதை பார்த்துட்டு இருக்கோங்க, எங்களோட சுய ஜாதகத்தை நாங்க பரிசீலனை பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா, நாங்க பேசிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க. வாட்ஸ்அப்பில் ஸ்டாஃப் ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, என்கிட்ட பேசிக்கலாம், சரிங்களா? கடகராசி அன்பர்கள், பொதுவாக கடகத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா சந்திரன் ஆதிக்கம் பெறக்கூடிய ஒரு பர்சனாலிட்டிஸ். அதே மாதிரி பாருங்க, குரு பகவான் உச்சமடையக்கூடிய ராசி கடகராசி. கடகராசி கடந்த ரெண்டரை வருஷம் பட்ட கஷ்டம் கொஞ்சம் இல்லை, நெஞ்சம் இல்லை. நிறைய கடகராசி அன்பர்கள் இழந்தது ரொம்ப ஜாஸ்தி அப்படின்னு தான் சொல்லலாம். ஒரு சிலர் வந்து காப்பாற்றப்பட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னா, தசை ரொம்ப நல்ல தசை நடந்தவங்க மட்டும் காப்பாற்றப்பட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, அப்படிப்பட்ட கடகராசி அன்பர்களுக்கு இப்ப சனி பகவான் வந்து பாருங்க ஒன்பதாம் பாவத்துல வந்திருக்கார். இந்த ஒன்பதாம் பாவத்துல வந்திருக்க சனி என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பாக்கிய சனி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக இந்த பாக்கியம் அப்படின்னா குட் ஃபார்ச்சூன், லக். பாக்கிய சனி கடகராசி அன்பர்களுக்கு நிறைய ஃபார்ச்சூன், லக், ஆஹ் நிறைய நல்ல விஷயத்த செய்யறதுக்கு காத்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேல இந்த பாக்கிய சனியா இருந்து அவரோட பார்வை வந்து பாருங்க மூணாம் பாவம் இளைய சகோதர தைரியஸ்தானத்தை பாக்குறதுனால நிறைய கடகராசி அன்பர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை, என்னால முடியுன்ற எண்ணம் இதெல்லாமே மேலோங்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நம்ம தம்பி தங்கச்சி யாராவது இருக்காங்க அப்படின்னா ஃபுல் சப்போர்ட்டிவா இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் பாக்கிய சனியா இருந்து ஆறாம் பாவம் ருணரோக சத்ருஸ்தானத்தை பாக்குறதுனால நிறைய கடன்ல இருந்து மீண்டு வருவீங்க. ஆஹ் இந்த அஷ்டமத்து சனியில நிறைய கடன் வாங்கி அசிங்கப்பட்டது, அவமானப்பட்டதுலாம் நிறைய இருக்கு இல்லைங்களா? அந்த கடன்ல இருந்து மீண்டு வருவீங்க. ஆரோக்கியம் சார்ந்த குறைபாடுகள்ல இருந்து மீண்டு வருவீங்க. நான் எதுவுமே செய்யலைங்க கடகம், நான் பெருசா எதுவும் செய்ய மாட்டேன், இருந்தாலும் என்னை பார்த்து ஒரு வைத்தறிச்சல், எனக்கு எதிரிகள் அப்படின்றது இந்த அஷ்டம சனியில உற்பத்தி ஆனாங்க. அந்த எதிரிகள்லாம் காணாம போயிடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பாருங்க, இவரு பாக்கிய சனியா இருந்து பதினோராம் பாவம் லாபஸ்தானத்தை பாக்குறதுனால கடகராசி என்பர்கள் நீங்க என்ன தொழில் செய்றீங்க அப்படின்னாலும் அந்த தொழில வந்து பாருங்க ஒரு நல்ல ப்ராஃபிட் அப்படின்றது வரும். பொதுவாகவே ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, சனி கொடுப்பதை யார் தடுப்பார் அப்படிம்பாங்க. சனி நல்லது செஞ்சாலும் யாராலையும் தடுக்க முடியாது, சனி கெட்டது செஞ்சாலும் யாராலையும் தடுக்க முடியாது. ஏன்னா அவர் விதி கிரகம் அப்படின்றதுனால அவர் மிகைப்படுத்தி செய்யவும் மாட்டாரு, கம்மியா கொடுக்கவும் மாட்டாரு அப்படின்னு சொல்லலாம். ஆக இந்த பாக்கிய சனியா இருந்து லாபஸ்தானத்தை பார்க்கறதுனால நீங்க என்ன தொழில் செய்றீங்க அப்படின்னாலும் அதுல நல்ல லாபம் வரும். இப்போ தொழில்னா ஒரு சின்ன லெவல்ல ஒரு ஹோட்டல் கடை வச்சிருந்தாலும் சரி, சின்ன லெவல்ல பெட்டி கடை வச்சிருந்தாலும் சரி, கிராக்கி நிறைய வரும். புதுசா நிறைய பேர் ஹோட்டல்ல வந்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். பெரிய லெவல்ல பிஸ்னஸ் பண்ணீங்க அப்படின்னாலும் அந்த பிஸ்னஸை நீங்க வந்து பாருங்க நல்லா எஸ்டாப்ளிஷ் பண்ணக்கூடிய காலகட்டம் இந்த ரெண்டரை வருட காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஆக கடகராசிக்கு ரொம்பவே நல்லா இருக்கு பாக்கிய சனியா. சரி, எப்படி இருந்தாலும் மார்ச் இருபத்தி ஒன்பதுக்குள்ள நம்ம ஏதாவது செய்யணும் இல்லைங்களா? அந்த மாதிரி செய்யறது அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த பயிற்சி வர்றதுக்கு முன்னாடியே நம்ம ஒரு சில பரிகாரங்கள் செஞ்சுடுறது நல்லது அப்படின்னா. அந்த மாதிரி கடகராசி என்பர்கள் நீங்க என்ன பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னா, கும்பகோணம் பக்கத்துல நம்மளுக்கு திருப்பாம்புரம் அப்படின்ற இடம் இருக்கு. அங்க ராகுவும் கேதுவும் ஒன்னா இருப்பாங்க, ஒன்னா இணைஞ்சு ஒரு ரூபமா இருப்பாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா சேஷபுரீஸ்வரர் அந்த ஈசன், அந்த ஈசனை போய் பார்த்துட்டு கும்பிட்டுட்டு அந்த ராகு கேதுவை தரிசனம் பண்ணிட்டு வந்துடுறது அப்படின்றது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். சரிங்களா? அதுக்கும் மேல வந்து பாருங்க, இப்ப கடகராசி அன்பர்கள் வீட்டுல இருந்தே நம்ம செய்யறது என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம மாதத்துல ஒரு ஒரு நாள் இல்லைன்னா அமாவாசை தினங்கள்ல நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, பசுக்கு பூசணிக்காய் ஒரு கால் பூசணிக்காய் கொடுத்தீங்கன்னா கூட போதும். ஒரு ஆறு வாழைப்பழம் இல்லைன்னா ஒரு வெள்ளை வெல்லம் உருண்டை மாதிரி கொடுக்கலாம். அது வந்து ரொம்ப கடினமான வெள்ளை உருண்டை வேணா, கொஞ்சம் சாஃப்டா இருக்க மாதிரி வெள்ளை உருண்டை சும்மா கொஞ்சம் இவ்வளோ கொடுக்கலாம். இல்லைன்னா வெள்ளத்தை வெள்ளத்தை வந்து தூள் பண்ணி அரிசி மாவு கொஞ்சம் எடுத்து அரிசி மாவு வந்து பார்த்தீங்கன்னா கிண்டி அதுல வெல்லம் போட்டு ஒரு உருண்டையா கொடுக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு நம்ம பசுக்கு கொடுத்துட்டு வர்றது அப்படின்றது நம்மளுக்கு எல்லா கிரகங்கள்னால ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்ல இருந்தும் மீண்டு வர்றதுக்கு கடகத்துக்கு பெரும் அளவுக்கு உதவிகரமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். வாழ்த்துக்கள்.
கடகராசி அப்பா கடகம் காற்றுள்ள போதே தூற்றுக்கொள் என்று ஒரு பழமொழி உண்டு இல்லைங்களா? அதே போலதான் கடகராசி நேயர்களுக்கு இந்த இருபத்தொம்போது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல கடகராசி நேயர்களுக்கு உங்களுடைய யோகாதிபதி கடகராசி யோகாதிபதி செவ்வாய் உங்க வீட்டுல இருக்கார். சந்திரன் அங்கே அப்ப பரிவர்த்தனை யோகத்தோட இருக்கிறீங்க. அப்ப பரிவர்த்தனை சந்திரன் இல்லைன்னு எனக்கு நீங்க பாத்துக்கோங்க. சந்திரன் மேச வீட்டுல தான் இருக்கார். அப்ப மேச வீட்டுல இருக்காரு. காலபுருஷனுக்கு முதல் வீடு. அப்ப நாலாவது வீடு செவ்வாய் கடகம். அப்ப கடகத்துல எப்படி இருக்கு? இருபத்தொன்பது விட்டப்பா விட்டதுப்பா தொந்தரவு, விட்டதுப்பா என்ன பழம் தெரியல எனக்கு.
விட்டதுப்பா, இழந்தது பூரா இனிமே மீட்டெடுக்கக்கூடிய நேரம் இருபத்தொம்போது மூன்றுல சனீஸ்வரனுடைய வழிபாடு. இந்த நேரத்துல நீங்க எவ்வளவோ சாக்கங்கள் செஞ்சிருப்பீங்க. உங்களுடைய ரியல், உங்களுடைய முதல், உங்களுடைய தொழில், உங்களுடைய உணவகம், உங்களுடைய கணக்கு, உங்களுடைய வெளிநாடு, உங்களுடைய வெளிநாட்டு பயணம் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக அமையும். எப்போ இருபத்தொம்போது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனி பெயர்ச்சியிலிருந்து ஒரு அற்புதமான நேரம் உங்களுக்கு வந்து விட்டது. ஒரு அற்புதமான நேரம் வந்து விட்டது. அப்ப கடகராசிக்கு நிச்சயமாக இந்த எதை செய்யணும் கண்டிப்பாக ஏ இப்ப கிடைக்கவே மாட்டேங்குது. மந்தாரே கிடைக்க மாட்டேங்குது. பாரிஜாதம் வேண்டாம், மனோரஞ்சிதம் வேண்டாம், அட்லீஸ்ட் ஒரு வன்னி இலையாவது வேண்டாமா? அந்த வன்னி இலையாவது எடுத்துக்கங்களேன். அதை கூட எடுத்து நம்ம செய்ய முடியலைன்னா அப்புறம் நம்ம எப்படி தெய்வத்தை நம்பி நம்ம பிரார்த்தனை பண்றோம் சொல்லுங்க. அதனால நிச்சயமாக உங்க அருகாமையில் உள்ள குலதெய்வம், பிள்ளையார் வழிபாடு, அது மாணிக்க விநாயகர் இருந்தாலும் சரி, மலைக்கோட்டை விநாயகர் இருந்தாலும் சரி, சித்தி விநாயகர் இருந்தாலும் சரி, சித்தி புத்தி விநாயகர் இருந்தாலும் சரி, நாற்பத்தெட்டு மண்டல மகா கணபதியாக இருந்தாலும் சரி, அப்படிப்பட்ட விநாயகர் வழிபாடு உங்களை சித்திக்க வைக்கும், உங்களை சிந்திக்க வைக்கும், செல்வத்தை சேகரிக்க வைக்கும். கடகத்திற்கு இனிமேல் எல்லாமே கடந்தது பூரம், நடந்தது பூரா மறந்து இனிமேல் நிகழ்காலத்துல ஒரு பொன்னான சுபிட்சத்தை உண்டாக்கும் என்பதுல மாற்று கருத்து அல்ல. உறுதியா வந்துடும். கொஞ்சம் கடகராசிக்காரவங்க அம்பாள் வழிபாடை மறந்துடாதீங்க. ஏன்னா உங்க சம்பந்தப்பட்ட வழிபாடு அது. அதனால அம்பாள் வழிபாடை பண்ணுவாங்க. அம்பாளை குறிப்பாக வாராகியம்மனை கும்பிடுங்க, வைஷ்ணவியை கும்பிடுங்க, வைஷ்ணவியை கும்பிடுங்க, வாராகியை கும்பிடுங்க. ஒன்றும் பயப்பட வேண்டாம். கௌமாரி இருக்காங்க, பார்வதி இருக்காங்க, கௌமாரி இருக்காங்க, எல்லாமே அம்பாள் வழிபாடை கொஞ்சம் கும்பிட்டு வந்தா கடகராசி நேயருக்கு ஒரு மகத்தானதாக மாறும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. ஏன்னா சாதாரண இல்லை, ஏழரை சனி மட்டும் இல்லை, ஏழரை சனியோட கடுமையாக தாக்கக்கூடிய அஷ்டமத்து சனி உங்களுக்கு. அந்த அஷ்டமத்து சனி நீங்க இருந்து இங்கே தப்பிக்கிறதுக்கு ஒரே வழி இந்த சனீஸ்வரனுடைய வணங்குவதும் அவருடைய பாடல்களை ஓம் காகத்வஜாய வித்ம அதை சொல்லுங்க, அதை சொல்லுங்க, அந்த பாரணத்தை சொல். ஓம் நீலாஞ்சனம் சமாபாசம் ரவிபுத்திர யமாக்கிரஜம்னு போக வேண்டாம், அவ்வளவு தூரம்லாம் சொல்ல வேண்டாம். மானசீகமா கும்பிடுங்க. ரெண்டு விளக்கு நல்லெண்ணெய் தீபம் போடுங்க. அவர் கேட்கிற தீபம் தான் ஜோதியே சுடரே சூழலி விளக்குன்னு தான் கேட்கிறாரு. ஜோதியே சுடரே, சுடர் அப்புறம் இந்த ஜோதி தான் முதல்ல. சுடர்னா அவரை குறிக்கும், ஜோதினா முதல்ல வெளிச்சத்தை குறிக்கும். ஜோதியே சுடரேன்னு கொடுக்குறாரு குருநாதர். எப்படி சொல்றாரு பாருங்க, ஜோதியே சுடரே சூழலி விளக்குங்கிறாரு. அதனால மறக்காம கடகராசி நேயர்களுக்கு கைதட்டி வரவேற்கக்கூடிய நாள் இந்த இருபத்தொன்பது மூன்று சனி பெயர்ச்சி நாள்.
வருகின்ற சனி பயிற்சியில் என்னென்ன ஏற்பட போகுது, சாதகம் பாதகம், இது ஒரு முக்கியமான எச்சரிக்கை பதிவாக தான் இருக்க போகுது. நீங்கள் கவனமாக கேட்டு நடந்துக்கணும். உங்கள் ராசிக்கு இதனால் வரைக்கும் அஷ்டம சனியாக இருந்தார். அஷ்டம சனின்ற போது அகப்பட்டவனுக்கு அஷ்டம சனின்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட அந்த அஷ்டம சனியில் காலமாக நீங்கள் இருந்தனால ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. அவமானம் தான் ரொம்ப முக்கியமாக இருந்திருக்கும். ஒரு இடத்துல போய் கடன் கேட்டு கிடைக்காம அவமானம், உங்கள் பேர் நீங்கள் நல்லவராக இருந்தால் கூட கெட்டவன் சொல்லி பேர் சொல்லி உங்களை விமர்சனம் பண்ணுற அவமானம், ரொம்ப பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. Court case, police station, hospital இதெல்லாமே போயிட்டு வந்திருப்பீங்க. அஷ்டம சனியில் இதெல்லாம் போய் தான் ஆகணும். கண்டிப்பாக இது போயிட்டு தான் வந்திருப்பீங்க. நீங்கள் போகலன்னா கூட உங்கள் யாருக்காவது போயிட்டு வந்திருப்பீங்க கண்டிப்பாக. இது மாதிரிலாம் நடக்கும். அப்பேற்பட்ட அந்த அஷ்டம சனிலேருந்து நீங்கள் இப்போ விடுபட்டீங்க. வரக்கூடிய சனி பெயர்ச்சியில் விடுபட்டுட்டீங்க. ஒன்பதாம் இடத்துக்கு சனி பகவான் போகிறார். ஒன்பதாம் இடம்ன்றது பாக்கிய சனி சொல்லப்படுது. இப்போ அந்த ஒன்பதாம் இடத்துல போகும்போது சனி பகவான் நல்லதும் செய்வார், கெட்டதும் செய்வார். நல்ல விஷயங்கள் பார்க்கும்பொழுது உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தெய்வ சக்தியால் சரி சரி சரிசமமாக நடந்து உங்களை பிரச்சனை தீர்க்கப்படும். அடுத்து உங்களுக்கு வேண்டுதல் பிரார்த்தனை இருந்தால் இப்போ நிறைவேற்றிக்கலாம். அதுக்குண்டான நேரமாக தான் இப்போ வந்துருக்கு சனி பகவான் அதில் உட்கார்ந்தோடனே. அடுத்ததாக தந்தை வழி, தந்தை வழி சொத்துக்கள், பூர்வீக சொத்து இருந்தால் அது வந்து இப்போ கைக்கு வர மாதிரி இருக்கும். இருந்தாலும் நல்லதுன்றப்போ கெட்டதுன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, தந்தையாருடைய உடல்நலத்திலையும் கவனம் ஏற்படணும். ஏன்னா உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் வந்திருக்கனால தந்தையார் ஸ்தானம், தந்தையார் ஸ்தானத்தில் வந்து அமர்ந்திருக்கும் போது தந்தைக்கு பெரிய பாதிப்பு வராது. உடல் அசதி, சோம்பல், உடல்நல கோளாறு இப்படிலாம் ஏற்படும். அப்போ முன்னெச்சரிக்கையாக நீங்கள் சனி பயிற்சிக்கு முன்னாடி வரத்துக்கு முன்னாடி உங்களுடைய தந்தையாருடைய உடல்நலத்தை பார்த்துக்கணும். அவரை மருத்துவ ஆலோசனை பெற்று, வயசானவங்க தான் முதியோராக இருந்தார், நடுத்தரவாக இருந்தால் அவரே பார்த்துப்பார். இருந்தாலும் கூட நீங்கள் சப்போர்ட்டாக இருக்கணும். அதுதான் முக்கியமான விஷயம். இதெல்லாம் பார்த்துக்கணும். அடுத்ததாக நேர்மையான வாழ்க்கையை தான் கொடுப்பார். ஒன்பதாம் இடத்துல வந்துட்ட பிறகு ஒன்பதாம் பண்ணுறது வாழ்க்கை வாழக்கூடியது தான். பாக்கியஸ்தானம் சொல்லக்கூடியது வாழ்க்கை வாழக்கூடிய இடம். அப்போ நீங்கள் நேர்மையாக வாழணும். அப்போது தர்மம் செய்யணும், அதர்மம் செய்யக்கூடாது. நேர்மை, சத்தியம், உண்மை சொல்லணும், பொய் சொல்லக்கூடாது. இது மாதிரிலாம் கடைபிடிச்சு வரணும். கடகராசிக்காரங்க இதெல்லாம் கடைபிடிச்சு வரணும் வருகின்ற சனி பயிற்சியில். அப்போ கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். அடுத்ததாக அவர் மூன்றாம் இடத்தை பார்ப்பதனால உங்களுக்கு சகோதர ஸ்தானங்கள் வலுப்பட வலுப்படும். இன்னும் கஷ்டத்தை கொடுத்து வரைக்கும் கொடுத்தவங்க சகோதர சகோதரம் உதவி பண்ணுவாங்க, இனிமேல் நல்லா உதவி பண்ணுவாங்க. இருந்தாலும் பிரயாணங்கள் செல்லும்போது கொஞ்சம் சிறு சிறு அடிகள், காயங்கள் ஏற்படுத்த வாய்ப்பு இருக்குது. பெரும்பாலும் கால்களில் தான் வலி வரும். வலி, அடிபடுதல் இது மாதிரிலாம் நடக்கும். அதெல்லாம் நீங்கள் எச்சரிக்கையாக இருந்து பார்த்துக்கணும். வண்டியில் போகும்போதும் வரும்போதும், மற்ற வண்டியில் போகும்போதும், பிரயாணங்களில் போயிட்டு வரும்போதும் கவனமாக இருக்கணும்.
அதனால் இது மாதிரி இருக்கணும். அடுத்ததாக உங்களுடைய தைரியம் எல்லாம் தைரியமாக இருக்கும், துணிச்சல் நிறைய வந்துடும். இருந்தாலும் எந்த இடத்துல எப்படி நடந்துக்கணுன்றதை மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அது முன்னெச்சரிக்கையாக இருக்கணும். அடுத்து அவங்க ஆறாம் இடத்தை பார்க்கறனால கடன் பிரச்சனை கண்டிப்பாக தீர்ந்துடும். அது தீர்த்துருவார். இவ்வளோ நாள் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க கடன், அது அஷ்டமசனில் ரொம்ப அந்த கடன் தொல்லையால் அவதிப்பட்டிருப்பீங்க. அந்த கடன் பெரும்பாலும் தீர்க்கப்படும், கொஞ்சம் தான் இருக்கும். அதுக்கப்புறம் பிரச்சனை வராது உங்களுக்கு. இனிமேல் கடன் குறைய தான் பார்க்கும். இந்த சனி பெயர்ச்சியில் ஃபுல்லாகவே அடைஞ்சிரும். அடுத்த வழக்குகள் இருந்தால் அது முடிவுக்கு வந்துடும். அது மூலியம் ஏதாவது பணத்தொகை வரதுனாலும் கண்டிப்பாக வந்துடும். சாதிப்பீர்கள், சாதனை புரிவீர்கள். இருந்தாலும் ஆறாம் இடம் நோய் ஸ்தானம் சொல்லப்படுது. அப்போது இனம் தெரியாத இனம் புரியாத நோய்கள் வெளியில் வர்றது நமக்கு தெரிஞ்சுப்போம், உள்ளே இருக்கிறது நமக்கு தெரியாது, உள்ளுறுப்புல பாதிக்கப்படும் நமக்கு தெரியாது. அப்போ அதுக்குண்டான அடிக்கடி மருத்துவ பரிசோதனை செஞ்சுக்கணும், உடல்நலத்தை பார்த்துட்டு வரணும். இதெல்லாம் எச்சரிக்கையாக இருக்கணும். நீங்கள் எதிராளிகிட்டையும் எச்சரிக்கையாக இருக்கணும். நீங்கள் ஜெயிச்சிருவீங்க, இருந்தாலும் அதிகமாக அவங்ககிட்ட போகாமல் இருக்கணும். நீங்கள் பாட்டு உங்கள் வேலை ஒன்று நீங்கள் ஒன்று இருக்கணும். அவங்களே வந்தாங்கன்னா அவங்களே போயிடுவாங்க. இதுதான் உண்மையான விஷயம். அடுத்தாக பதினோராம் இடத்தை பார்க்கறனால லாபங்கள் கண்டிப்பாக இருக்கும். எல்லா வகையிலும் லாபங்கள் இருக்கும். இருந்தாலும் பெரியோருடைய நட்பு மரியாதை நீங்கள் அவங்களோட ஆசீர்வாதம் வாங்கிக்கணும். பெரியாருடைய பகைச்சிக்கூடாது. பெரியவங்ககிட்ட, வயசில் பெரியவங்க, தாத்தா பாட்டி அப்பா அம்மா யாராக இருந்தாலும் இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த பிரச்சனை தீர்ந்து கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. இந்த கவனமாக நான் சொன்ன விஷயம்லாம் கவனப்படுத்திங்கன்னா போதும். நிறைய தான தர்மம் பண்ணிட்டு வாங்க. பெரும்பாலும் திருநங்கைகளுக்கு, விதவை பெண்களுக்கு, கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள், இவங்கெல்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கவங்க, அவங்ககிட்டலாம் உதவி பண்ணலாம். மேலே செஞ்சுட்டு வந்தால் ரொம்ப நல்ல விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. இந்த வருகின்ற சனி பயிற்சியில் நீங்கள் பிடிச்சு கொள்ள வேண்டிய கெட்டியான முக்கியமான தெய்வமாக வாராகியம்மன் சொல்லப்பட்டிருக்கு. கடகராசிக்காரங்க வாராகியம்மனை பிடிச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த சனி பயிற்சி பலனில் இந்த கெடுபலன் விடுபட்டு நற்பலன் தான் கிடைக்க போகுது. ஏன்னா சனியுடைய பிரீத்திக்கு சொல்லக்கூடிய தெய்வங்களில் வாராகியமும் ஒன்று. அப்போ உங்களை பஞ்சமி தினத்தில் வணங்கலாம். விசேஷமாக செவ்வாய் வெள்ளி வழிபடலாம், அஷ்டமி நவமியில் வழிபடலாம், அமாவாசை பௌர்ணமி வழிபடலாம், இது மாதிரிலாம் வழிபட்டு வரலாம். இந்த சனி பெயர்ச்சி காலம் வரையுமே இந்த வாராகியம்மனை நீங்கள் வணங்கி வந்தாலே இந்த சனி பெயர்ச்சியில் ஏற்படக்கூடிய பாதகமான விஷயங்கள் நீங்கள் தப்பிச்சுக்கலாம். அதனாலன்னு சொல்லி முன்னெச்சரிக்கையான பதிவை நீங்கள் கவனமாக கேட்டு நடந்துக்கணும்னு சொல்லி எல்லா நாளும் பெற்று வாழ்வுன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.